அக்ஷரா, சித்தார்த், இன்னைக்கு நம்ம மூதுரை, ஔவையாரோட மூதுரையில ஆஹ், மூணாவது பாட்டு பார்க்க போறோம். சரியா? அதுக்கு முன்னாடி காப்புச்செய்யுள் சொல்றியா அக்ஷரா? நீ சொல்லு.
ம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் ஆம், ம், மாமலரால் நோக்குண்டாம் து- ஆ, மேனி நுணுங்காது பூக்கொண்டு அ, அ, துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
மாமலராள் ம் மேனி நுடங்காது பூக்கொண்டு ஆ வெரி குட். சரி, நம்ம இந்த மூணாவது பாட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி முந்தினம் பாட்டுக்கான அர்த்தம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு பாக்குறேன். நான் அந்த பாட்டை படிக்கிறேன், நீங்க அர்த்தம் சொல்லுங்க. நல்லார் ஒருவருக்கு செய்த உபகாரம் கல்மேல் எழுத்து போல் காணுமே, அல்லாத ஈரமில்லாத நெஞ்சத்தார்க்கு ஈந்த உபகாரம் நீர்மேல் எழுத்திற்கு நேர். இதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லுப்பா சித்தார்த்.
நல்ல நல்ல அஹ், பேர்லாம் சொல்றது வந்து கல்லுல எழுதுன மாதிரி இருக்கும்.
சரி,
ஆனா கெட்டவங்கலாம் சொல்றது வந்து தண்ணியில எழுதுன மாதிரி இருக்கும், உடனே போயிடும்.
ஆமா ஆமா, வெரி குட்.
அப்ப அப்ப வந்து யாருமே மனசுல வச்சுக்க மாட்டாங்க.
ஆமா, நன்றி கெட்டவங்கன்னு சொல்றாங்கல்ல, நன்மையை அறிதல், நன்றி கெட்டவங்க, முன்னாடி செஞ்சதை நினைச்சு பார்க்காதவங்கன்னு அர்த்தம். சரியா? சரி, இன்னைக்கு உள்ள பாட்டை பார்க்கலாம். நான் இந்த பாட்டை படிக்கிறேன், சரியா? இன்னா இளமை வறுமை வந்து எய்தியக்கால் இன்னா அளவில் இனியமும் இன்னாத நாள் அல்லா நாள் பூத்த நல்மலரும் போலுமே ஆள் இல்லா மங்கைக்கு அழகு. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். அதை படிக்கும்போது எப்படி படிக்கணும்னா, இளமை வறுமை வந்து எய்தியக்கால் இன்னா அப்படின்னு. அதாவது பொதுவாவே வறுமைன்னா என்ன, வறுமைன்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா?
போர் போர்.
அத்தியாவசிய தேவைகள் என்ன தேவையோ, அத்தியாவசிய தேவைகள் மூணு. சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, உடுத்துறதுக்கு உடை, தங்கறதுக்கு இடம்.
ம் ம்
இது மூணும் கண்டிப்பா ஒரு மனுஷனுக்கு தேவை. சரியா? ஒரு மனுஷன் இல்லை, எந்த உயிருக்குமே இந்த மூணும் தேவை.
ம்
ம் ஆஹ் அது இல்லைன்னு வச்சுக்கோ, அப்புறம் அவங்க அதுதான் வறுமையில இருக்காங்கன்னு அர்த்தம். சாப்பிட்றதுக்கு சாப்பாடே இல்லாம கஷ்டப்பட்டாங்கன்னா அப்பதான் வறுமை, உண்மையான வறுமை. ஔவையார் என்ன சொல்றாங்க, வறுமையே ரொம்ப மோசம். சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, தங்கறதுக்கு இடம், உடுத்துறதுக்கு உடை, இதெல்லாம் இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். சரியா? ஆனா அந்த வறுமையும் இளமையில வந்தா இன்னும் மோசம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன, சின்ன குழந்தைங்களா இருக்கும் போதே வறுமை, பெரியவங்களானதுக்கு அப்புறம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கஷ்டப்படுறது ஒரு பக்கம். சின்ன குழந்தைங்களா இருக்கும் போதே கஷ்டமா இருந்ததுன்னா, இப்போ குடும்பமே கஷ்டப்படுது, குழந்தைங்களுக்கெல்லாம் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கெல்லாம் வழி இல்லாம இருக்கு அப்படின்னு. இந்த மகாபாரதத்துல எல்லாம் துரோணரோட கதை பார்த்திருப்பீங்கல்ல, அது வந்து நம்ப முடியாத படிக்க இருக்கும். அப்போ வந்து அவங்க எல்லாரும் பால் குடிப்பாங்க, பசும்பால்ல. அவங்க வீட்டுல பசுவே இருக்காது துரோணரோட வீட்டுல. அதனால இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அந்த என்ன சொல்றது, அந்த பொறி அதை வந்து இடிச்சு அதுல இருந்து வந்து தேங்காய் பால் எடுக்கிற மாதிரி எடுத்து அந்த பாலை சும்மா அது பாலே கிடையாது, குழந்தைய ஏமாத்தி அந்த மாதிரி கொடுப்பாங்க. அவ்வளவு வறுமையில இருப்பாருன்னு ஒரு கதை வரும். எதுக்கு சொல்ல வராங்க, சாதாரண வறுமையோட குழந்தைங்க கஷ்டப்படுறது இன்னும் ரொம்ப மோசம். ஏன்னா ஏன் குழந்தைங்க கட்டுறது, ஏன் எல்லாரும் கஷ்டப்படுறது மோசம் தான், அது ஏன் குழந்தைங்க வறுமையில கஷ்டப்பட்டா இன்னும் மோசம்னு ஏன் ஔவையார் சொல்றாங்க? ஏதாவது சொல்லு பார்ப்போம், எதனால அப்படி சொல்றாங்க?
ஏன்னா அவங்க நிறைய கேட்பாங்க, அவங்களுக்கு பிடிக்கும் வயசில் இருக்கும்போது.
சரி, ஏமா பெரியவங்களோட சின்னவங்க இன்னும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கஷ்டப்பட்டா அது இன்னும் மோசம்னு ஏன் சொல்றாங்க? நீ சொல்லு பார்க்கலாம், உனக்கு என்ன தோணுது?
உம், தெரியல.
தெரியலையா? அதாவது குழந்தைங்க தான் அடுத்த வருங்காலம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இனி வரும் காலங்கள்ல அவங்க தானே அடுத்து உலகத்தையே அமைக்க போறாங்க.
ம்.
அப்பேற்பட்டவங்களுக்கு ஒரு பசியில வாடினாங்கன்னா அவங்க வந்து சிந்தனை வந்து உயர்ந்ததா இருக்குமா? இப்போ நம்ம ரொம்ப பசிக்கும் போது நான் உங்களை உட்காத்தி வச்சு சொல்லி கொடுக்குறேன், சொல்லி கொடுத்தா இவர் எப்ப முடிப்பார், நம்ம எப்ப சாப்பிட போலாம் அப்படித்தானே நமக்கு எல்லாருக்கும் தோணும். அப்போ பசி இருக்கும்போது வேற எதுவுமே தோணவே தோணாது. இதை பண்ணலாம், அதை பண்ணலாம், நம்ம வித்தியாசமா பண்ணலாம், நாலு பேர்கிட்ட நல்ல பேர் வாங்கலாம், தர்மம் பண்ணலாம், எதுவுமே தோணாது. அடுத்த வேலை ஆஹ் அடுத்த வேளை நம்ம வயித்தை எப்படி ரொப்பறது அப்படிதான் தோணும்.
பசி பசி தான் தோணும்.
அப்படி குழந்தைங்களுக்கு தோணுச்சுன்னா அவங்க வந்து ஓடி ஆடி பாடி விளையாடுறதா இருக்கட்டும், அவங்க மகிழ்ச்சியா இருக்கட்டும், இல்லாட்டி அவங்க அடுத்து என்ன பண்ணலாம்னு வித்தியாசமா யோசிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே போயிடும்ல. அதனால அது ரொம்ப மோசம்னு சொல்றாங்க. சரியா? இன்னா அப்படின்னா ரொம்ப கூடாதது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது இன்னா அளவில் இனியவும் இன்னாத. இன்னா அளவு அப்படின்னா முதுமை காலம்னு அர்த்தம். ஓல்ட் ஏஜ்னு சொல்றாங்களா, வயசான காலம். இன்னா அளவுன்னா அதுதான். சரியா? இன்னா அளவில் வயசான காலத்துல இனியவும் இன்னாத, ரொம்ப இன்பம் தரக்கூடிய விஷயமும் கூடாது அப்படிங்கிறாங்க. அதாவது சின்ன வயசுல வறுமை வந்தா கூடாதுன்றாங்க, பெரியவங்களா இருக்கும்போது எல்லா சுகமும் இருக்கக்கூடிய சுகங்கள் எல்லாமே சுமையா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்னன்னா, எல்லாம் இருக்கு, வீடு இருக்கு, கார் இருக்கு, பங்களா இருக்கு, காசு இருக்கு, பணம் இருக்கு, எல்லாமே இருக்கு, எல்லாம் என்ன கேக்குறாங்களோ எல்லாமே இருக்கு. வயசான காலத்துல அப்படி எல்லாம் இருக்கிறதும் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும்னு சொல்றாங்க. அது ஏன் சொல்றாங்க?
ஏன்னா
ம்
நிறைய இருந்தால் அலுத்து போயிடும்.
ஆ வெரி குட். அலுத்து போயிடும் ஒண்ணு. இன்னொன்னு, ஏன் அவங்க வந்து வயசான காலத்துல எல்லாம் அனுபவிக்கிறதுக்கு இருந்தும் அனுபவிக்க முடியாம இருக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் கூடாது அப்படின்றாங்க. அது ஏன்னா எல்லா சுகபோகங்களும் இருக்கும்போது உனக்கு அனு வயசானா என்ன இருக்கும்? வயசானா உடம்பு என்னவாகும்?
மாதிரி வீக் ஆயிடும்.
ஆமா, உடம்பு வந்து பலவீனமாயிடும். அப்போ சின்ன குழந்தைங்க பண்றது எதுவுமே வயசானவங்களால பண்ண முடியாது. அப்போ என்னால இது முடியலையே, என்னால அதை அனுபவிக்க முடியலையே, என்ன எல்லாம் இருக்கு ஆனா என்னால அனுபவிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தமா தான் இருக்கும். இப்ப டிவி, பெரிய டிவி வாங்கி வச்சிருக்காங்க, ஆனா அவங்க கேட்டராக்ட் ஆபரேஷன் பண்ணிட்டு வந்து உட்காந்துருப்பாங்க வயசானவங்க. அல்லது கண்ணு நீங்க நிறைய பார்க்க முடியாது, இல்லாட்டி சீக்கிரமாவே சோர்ந்து போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இவ்வளவு பெரிய டிவி இருந்தும் அவங்களால பார்க்க முடியுமா? முடியாது. வியாதி இருக்கும், நிறைய விஷயங்கள். இப்ப ஸ்வீட் எல்லாம் சாப்பிட முடியாம இல்ல, எல்லா ஸ்வீட்டும் கேட்கற குலாப் ஜாமுன், ஜாங்கிரி எல்லாமே இருக்கும். ஆனா உங்களுக்கு சக்கரை வியாதி இருக்கு, சாப்பிடக்கூடாதுன்னா கண்ணு முன்னாடி எல்லாத்தையும் வச்சுட்டு நீங்க எதையும் சாப்பிடக்கூடாதுன்னா எப்படி இருக்கும்?
ஒரு மாதிரி லைக் சாப்பிடணும் போலயே இருக்கு அப்படின்னு
அப்படி இருக்கும்ல, அதனாலதான் அதுவும் கூடாதுங்கிறாங்க. சரியா? சரி, அடுத்தது நான் அது எதுக்கு மாதிரி இருக்கு? இந்த மாதிரி வறுமையா இருக்கும்போது, சின்ன இளமையா இருக்கும்போது வறுமையும், முதுமையில எல்லா காசும் இருந்து இன்பங்கள் இருக்கிறதும் எதுக்கு சமம் அப்படின்னு சொன்னா, நாளெல்லாம் நாள் பூத்த நல்மலரும். என்னைக்கு எப்ப பூக்கணுமோ அந்த சமயத்துல பூக்காம பூக்க கூடாத, பூக்க தேவையில்லாத நல்ல நாள்ல, இப்ப நல்ல நாள்ல தானே எல்லாருமா எடுத்து பூ எடுத்து தலையில வச்சுட்டு பொண்ணுங்க தலையில வச்சுப்பாங்க, சுவாமிக்கு பூஜை பண்றது, கோவில்ல அர்ச்சனை பண்றது, எல்லாத்துக்கும் நல்ல காலத்துல தானே பூஜை பண்ணுவாங்க, நல்ல காலத்துல தானே பூ தேவைப்படும். நல்ல நேரம் இல்லாம யமகண்டம் ராகு காலம்னு இருக்கும்போது அந்த சமயத்துல பிரமாதமா பூத்துதுன்னா அதுக்குனால எதுக்காவது பிரயோஜனம் உண்டா? வண்டு வந்து சாப்பிட்டு போகும் தேனை, அது வேற விஷயம். ஆனா மக்கள் நம்மள மாதிரி த- தலையில சூடிக்கணும்னு நினைக்கிறதோ அல்லது சுவாமிக்கு பூஜை பண்ணணும்னு நினைக்கிறதோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு அது பயன்படாது இல்ல. அந்த மாதிரி நாளில்லாத நாளெல்லா நாள் பூத்த நல்மலரும் போலுமே ஆள் இல்லா மங்கைக்கு அழகு. ஆள் இல்லா மங்கைக்கு அழகு அப்படின்னா பொதுவா பொண்ணுங்க வந்து இரக்க குணம் படைச்சவங்க, ரொம்ப அன்பா இருப்பாங்க. ஆம்பளைங்கன்னா முரட்டுத்தனமா இருப்பாங்க. இது இயல்பு. அதுக்காக உடனே இது வந்து ஜெனரல் ரூல், சரியா? இதுக்கு எக்ஸெப்ஷன்லாம் இருப்பாங்க. ஆனா பொதுவா அன்பு பாராட்டுறவங்க பொண்ணுங்க. அப்படி அவங்க என்ன சொல்றாங்க, ஆள் இல்லா மங்கைக்கு அழகு அப்படின்னா ஒரு பொண்ணு ரொம்ப அழகாவும் ரொம்ப அன்பாவும் இருக்கா, சரியா? அப்பேற்பட்ட பொண்ணுக்கு கூட ஒரு துணை இல்லை, ஒரு கல்யாணம் பண்ணிக்கல, அவ சாதாரணமா இருக்கா அப்படின்னு வச்சுக்கோ, ஒரு துணையோட இல்ல, குழந்தை குட்டின்னு இல்ல, கணவன் இல்ல, இல்ல விதவை ஆயிட்டா, இந்த மாதிரி ஏதோ அப்படி. ஆனா அவ ரொம்ப அழகாவும் அன்பாவும் எல்லார்கிட்டையும் இருந்தான்னா அதனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? அவ அன்பா இருந்தா கூட அவ அன்பை அனுபவிக்கிறதுக்கு யாரும் இல்லைல்ல, அந்த அதுக்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி ஒரு பூ பூத்து அதை யாருமே அதை பயனுக்கு இல்லையோ, எப்படி ஒரு மங்கைக்கு அழகு இருந்து அதை அனுபவிக்கிறதுக்கு ஆள் இல்லையோ, அந்த மாதிரி இளமையில வறுமையும் முதுமையில எல்லா இன்பமும் இருந்தும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா நீ அனுபவிக்க முடியாது, அதனால அதுக்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
புரிஞ்சுதா?
ம்.
இப்ப நான் பாட்டை இதுல நீங்க கேட்கலாம், அது என்ன நாளில்லா நல்ல, அதாவது நாளில் நாளெல்லா நாள் பூத்த நல் மலர் அப்படின்னு சொல்றோம்ல. பொதுவாவே பூக்கள் எல்லாமே ராத்திரி தான் பூக்கும், அது தெரியும்ல உங்களுக்கு.
ம்.
சாயங்கால வேலை, இங்கே கவனி அக்ஷரா, பூக்கள் எப்பவுமே சாயங்கால வேலையில பூக்கும், இல்லாட்டி ராத்திரியில பூக்கும். அடுத்த நாள் விடியற் காலையில வந்து நம்ம பறிக்கிறதுக்கு சௌகரியமா இருக்கும். பொதுவா அப்படித்தான் பூக்கும். ரொம்ப எக்ஸெப்ஷன் ரெண்டு மூணு பூ தான் வந்து பகல் நேரத்துல பூக்கும். பகல் நேரத்துல பூக்கிற பூ எதுன்னு தெரியுமா?
சன்ஃப்ளவர்.
வெரி குட், சூரியகாந்தி. தமிழ்ல சொல்லு, சூரியகாந்தி பூ. இன்னொன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்ல, செம்பருத்தின்னு ஒரு பூ, ஹைபிஸ்கஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, செம்பருத்தின்னு. அதுல இருந்து சீயக்காய் இதெல்லாம் தலையில எடுத்து தேய்ச்சிப்பாங்க, ரொம்ப கருகருன்னு வளரும் முடியலாம், அது ரொம்ப நல்லது அந்த பூ. இந்த அந்த செம்பருத்தி பூ பகல் நேரத்துல தான் பூக்கும். இந்த மாதிரி சில பூக்கள் தான் பகல் நேரத்துல பூக்கும், மத்த எல்லாமே ராத்திரி விடியற்காலை பொழுதுதான் இருக்கும். ஏன்னா காத்தால தானே நம்ம எடுத்து பூஜையெல்லாம் பண்ணுவோம், காத்தால எடுத்து தலையில வச்சுப்பாங்க பொண்ணுங்க, இதெல்லாம்.
அது ஏன்?
ஏன்னா அப்படித்தான். ஏன்னா வண்டெல்லாம் எப்ப வரும்? இப்ப பூ பூத்து அது வந்து எதுக்காக பூ எதுக்காக செடியில இருந்து பூ பூக்குது? இனவிருத்தி பண்றதுக்கு தானே. இப்போ வண்டுகள்ல இருந்து வந்து மகரந்தம் எடுக்கிறதுக்கு வரும், அங்க அப்படியே அது அங்க எங்கேயும் போகும். அப்போ பல இடங்கள்ல அதோட விதை பரவும். அப்படித்தானே இப்ப ஆகுது. அதனால வண்டு வர்ற சமயம் தானே அது நல்லா பிரமாதமா மலர்ந்திருக்கணும். அதனால விடியற்காலை பொழுது, காத்தால சூரியன் உதயமாகும் பொழுது, அந்த சமயத்துலதான் ரொம்ப பிரைட்டா இருக்கும் அந்த பூவெல்லாம். சரியா? சரி, இப்போ கேளுங்க, நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. இன்னா இளமை வறுமை வந்து எய்தியக்கால் இன்னா அளவில் இனியவும் இன்னாத நாளல்லா நாள் பூத்த நல்மலரும் போலுமே ஆளில்லா மங்கைக்கு அழகு. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.